Welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாடு கூட்டுறவு சங்கத்திலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மறக்காம ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், தமிழ்நாடு அரசு கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் கட்டுப்பாட்டில் சென்னை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கியில் காலியாக உள்ள ஐம்பது உதவியாளர் அசிஸ்டன்ட் பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. ஆர்வமும் தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதிக்குள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சரியா? மேலும் ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். வேலை பிரிவு பார்த்தீங்கன்னா, இது ஒரு தமிழ்நாடு அரசு வேலை வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. அறிவிப்பு வெளியிட்ட துறை பாருங்கள், இந்து அரசு இந்து சமய அறநிலைத்துறை தமிழ்நாடு மாநில தலைமை கூட்டுறவு வங்கி. காலியிடம் மொத்தம் மொத்தம் ஐம்பது வேகன்சி இருக்குது. பணி பார்த்தீங்கன்னா உதவியாளர் அசிஸ்டன்ட் போஸ்ட். சரியா? விண்ணப்பிக்கும் முறை பார்த்தோன்னா ஆன்லைன் மூலம் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். கடைசி தேதி பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர். பணியிடம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும். அதிகாரப்பூர்வ இணையதளம் மேலும் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா இந்த இம் முகவரியில் போய் இணையதளத்தில் பார்த்துக்கலாம். சரியா? பணி விவரம் பாருங்கள். உதவியாளர் அசிஸ்டன்ட் மொத்தம் ஐம்பது வேகன்சி இருக்குது. அடுத்து உதவியாளர் அசிஸ்டன்ட் என்ன குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் any degree, B E B Tech, bachelor degree in law தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அதை விட எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விண்ணப்பதாரர்கள் தமிழ்நாடு கூட்டுறவு ஒன்றியத்தால் நடத்தப்படும் கூட்டுறவு மேலாண்மை நிலையங்களில் வழங்கப்படும் கூட்டுறவு பயிற்சி டிப்ளமோ இன் கோஆபரேட்டிவ் மேனேஜ்மெண்ட் முடித்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க அந்த கோர்ஸ். விண்ணப்பதாரர்கள் கணினி பயன்பாடு அடிப்படை அறிவு பெற்றிருத்தல் ரொம்ப அவசியம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து வயது வரம்பு எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு கூட்டுறவு வங்கி வேலை வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வயது வரம்பு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு படி எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா, எஸ்சி எஸ்டிக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, குறைஞ்சபட்ச வயசு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு நிறைவேற்றிருக்கணும். உச்ச வரம்பு அதிகம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? வயது வரம்பு சலுகைகள் யார் யாருக்கு எவ்வளோன்னு பாருங்கள். நிர்ணயிக்கப்பட்ட குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகள் வயது வரம்பு நாற்பத்தி ரெண்டு, முன்னாள் இராணுவத்தினருக்கு உச்ச வரம்பு ஐம்பது சொல்லியிருக்காங்க. ஆதரவற்ற விதைக்கு உச்ச வரம்பு வரம்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அதுக்கு தவிர எஸ்சி எஸ்டி ஓபிசி எம்பிசி பிரிவுகளை சேர்ந்தவர் குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு பூர்த்தியாகிருக்கும். அதிகபட்ச வயசு பார்த்தீங்கன்னா உச்ச வரம்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. வயது தளர்வுகள் யார் யாருக்கு சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிர்ணயிக்கப்பட்ட குறைபாடுடைய மாற்றுத்திறனாளிகள் அதிகபட்ச வயது வரம்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அதுக்கடுத்து முன்னாள் இராணுவத்திற்கும் வயது வரம்பு கிடையாது, ஆதரவற்ற விதைக்கும் வயது வரம்பு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரியா? சம்பள விவரங்கள் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, உதவியாளர் அசிஸ்டண்ட்டுக்கு மாதம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் முதல் தொண்ணூத்தாறாயிரத்தி இரநூத்தி பத்து வரை சம்பளம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்ப்போம் என்ன ஃபுல். அடுத்து என்னென்ன கோர்ஸ் எப்படி எக்ஸாம் வைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து எழுத்து தேர்வு வைக்கிறாங்க. சரியா? விண்ணப்பதாரர்கள் முதலில் ஒரு போட்டித் தேர்வுக்கு தயாராகி அதில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சான்றிதழ் சரிபார்க்காங்க. எழுத்துத் தேர்வில் தேர்ச்சி பெற்ற விண்ணப்பதாரர்கள் அவர்கள் சமர்ப்பித்த கல்வித் தகுதியில் வயது, சாதி மற்றும் இதர ஆவணங்களை நேரில் சமர்ப்பிக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க.
முக்கிய குறிப்பு என்னன்னு சொல்லின்னு பார்த்துருக்கீங்கன்னா, மேலே குறிப்பிட்ட இரண்டு நிலைகளையும் தேர்ச்சி பெற்ற பின்னரே விண்ணப்பதாரர்கள் பணிக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். மேலும் விரிவான பாடத்திட்டம், சிலபஸ் மற்றும் செயல்முறை விவரங்களுக்கு அதிகார இணையதளத்தை நோட்டிஃபிகேஷனை பாருங்கன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து என்ன சொல்லியிருக்கேன்னா, சட்ட சலுகை கட்டணம் யார் யாருக்கு பார்த்தீங்கன்னா இருநூத்தி எண்பதை. இதனை கட்டணத்தை செலுத்த வேண்டிய பிரிவுகள் எவ்வளோன்னு பாருங்கள். எஸ்சி எஸ்டி சாதிகள், எஸ்சி எஸ்சி அருந்ததியர் உட்பட சாதிகள், எஸ்டி பழங்குடியினர், டிடபிள்யூ டேஸ் விட்டவுஸ் ஆதரவற்ற விதவைகள், பிடபிள்யூ பேக்வேர்ட்ஸ் மாற்றுத்திறனாளிகள். சரியா? அடுத்து யார் யாருக்கு ஃபீஸு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஐநூறுரூவா. யாராக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொது பிரிவினர், பிசி, பிசிஎம், எம்பிசி, டிசி அவங்களுக்கு வந்து ஐநூறுரூவா கட்டணம். சரியா? குறிப்பு பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னு, விண்ணப்ப கட்டணத்தை ஆன்லைன் மூலமாக செலுத்தி வங்கி சலான் மூலம் செலுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணத்தை செலுத்திய பின்னர் உங்கள் விண்ணப்பம் முழுமடையும். மேலும் விவரங்களுக்கு அதிகாரப்பூர்வ இணையதளத்தை பார்க்கலாம், ஃபுல் டீட்டெயில்ஸ்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க ஆரம்ப தேதி என்னைக்கு பார்த்தீங்கன்னா டிசம்பர் பதினாலு. சரியா? லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் முப்பத்தி ஒன்று. வேறு என்ன சொல்லியிருக்கான்னு பாருங்கள். தமிழ்நாடு மாநில கூட்டுறவு வங்கி வேலைவாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பணிக்கு தகுதியும் விருப்பமுள்ள விண்ணப்பதாரர்கள் மேலும் ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம்னு விரும்புனீங்கன்னா இந்த முகவரியில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. சரியா?